எட்டு மணி நேர வேலைக்காக போராடி பெற்ற அந்த உரிமைக்கான அந்த போராட்டத்தை வரலாற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுகளிலே தொழிற்சங்கம் என்ற ஒரு விஷயமெல்லாம் உருவாகிடுச்சு. தொழிலாளி வர்க்கத்தின் ரத்தத்தில் நாம் கிடைக்கப்பட்ட உரிமைகளாக நாம் இதை வந்து பார்க்கணும். அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு தீர்வாக என்ன வைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு Facisam தான் தீர்வுன்னு வைக்கிறான். இவங்க ரெண்டு பேரோட நலன் ஒன்று தான், அதிகாரத்தை ஒன்று குவிப்பது, சந்தையை ஒன்று குவிக்கிறது. இன்போசிஸ் நாராயணமூர்த்தி என்ன சொல்றான்? பாசிச bjp அரசு என்ன செய்யுதுன்னா ஒரு அதிகாரத்தை ஒன்று குவிக்கிற வேலையை செய்யுது. அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்க நிலவக்கூடிய சூழல். இந்த சூழலுக்கு கம்யூனிஸ்டுகள் கண்டிப்பாக ஒரு தீர்வு சொல்லணும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே ஒன்று தொழிலாளர் தினத்தின் அன்றைக்கு கும்மிடிப்பூண்டியில் ஒன்றிய அதிகார குவிப்பை தடுத்திரு, மாநில தன்னாட்சிக்கு போரிடு என்கிற மைய முழக்கத்தின் அடிப்படையில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் தோழர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என இந்த காணொலியின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, மே ஒன்று என்றால் தொழிலாளர் தினத்திற்கான ஒரு தினமாக இன்னைக்கு வந்து கொண்டாடப்படுகிறது. ஆனால் யதார்த்தமாக என்னவா இருக்குதுன்னா, இன்னைக்கு அது ஒரு விடுமுறை நாள், எங்கேயாவது டூருக்கு போகலாம், ஜாலியாக இருக்கலாம் இப்படின்றதான் இன்னைக்கு ஆளும் வர்க்கத்தால் திட்டமிட்டு நம்மளை வந்து பயிற்சி வச்சுட்டு இருக்கிறான். அப்போது உண்மையான மே தின வரலாறை இந்த மாதிரியான நாட்களை நம்ம மீண்டும் ஒரு புரட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் எட்டு மணி நேர வேலைக்காக போராடி பெற்ற அந்த உரிமைக்கான அந்த போராட்டத்தை வரலாற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? அதை கற்றுக்கிட்டாதான் இன்னைக்கு கூடிய தொழிலாளி வர்க்கம் என்ன மாதிரியான சூழலுக்கு போராட வேண்டிய அந்த ஒரு படிப்பினையை நாம் அங்கிருந்து கற்றுக்க முடியும். தோழர்களே, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுகளில் முதலாளித்துவமே தோன்றாத காலகட்டத்தில் அன்றைக்கே ஒரு தொழிலாளி வர்க்கத்துக்கும் வளர்ந்து வந்த முதலாளி வர்க்கத்துக்குமான ஒரு முரண்பாடு அன்றைக்கே உருவாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுகளிலே தொழிற்சங்கம்ன்ற ஒரு விஷயமெல்லாம் உருவாகிடுச்சு. ஒரு முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளில் உருவான உலக பொருளாதார நெருக்கடி அது என்னவா வந்து தொழிலாளி வர்க்கத்தில் பசி பட்டினி தள்ளிச்சு. இதுக்கு எதிரான கிளர்ச்சிகள் நடெங்கும் வந்து உருவாகிடுச்சு. அப்போ இதுக்கு எதிரான போராட்டங்கள் மீண்டும் மீண்டும் முதலாளிகள் ஒட்ட சுரண்ட என்ன செய்யறான்னா வேலை நேரத்தை அதிகப்படுத்த ஆரம்பிக்கிறான். இதுக்கு எதிரான போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று குவிக்க ஆரம்பிக்குது. இந்த போராட்டங்களோட நீட்சி தான் என்ன செய்யுதுன்னா, எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்கிற முழக்கத்தை வச்சு தொழிலாளி வர்க்கம் ரத்தம் சிந்தி போராடி வெற்றி பெற்றது. இன்னைக்கு நாம் சொகுசாக அனுபவிக்கிறோம் இல்லையா? இதுக்கு முன்றைய நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போராடி பெற்ற தொழிலாளி வர்க்கத்தின் ரத்தத்தில் நாம் கிடைக்கப்பட்ட உரிமைகளாக நாம் இதை வந்து பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு இந்த உரிமைகள் நம் கண்முன்னே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் bjp ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட இந்த bjp அரசாங்கம் மெல்ல மெல்ல சட்ட திருத்தத்தின் மூலமாக இதை வந்து மாற்றிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். யாருக்காக செய்கிறான்? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய கும்பல் நலனுக்காகவும் கார்பரேட் நலனுக்காக தான் இதை செய்கிறான்னு சொல்லிட்டு பட்டவர்த்தனமாக தெரியுது.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒரு கார்பரேட் காவி பாசிச கும்பல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டையே இன்னைக்கு சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு யதார்த்த இந்தியாவா இருக்கு. அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு தீர்வா என்ன வைக்கிறான்னா இன்னைக்கு Facisam தான் தீர்வுன்னு வைக்கிறான். அப்போ வலதுசாரி சிந்தனை கொண்டவங்க தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல அமர்த்தி வைக்கிறான். அதனோட ஒரு நீட்சியாக தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல modi வந்தார். திரும்ப திரும்ப modi யை வந்து இன்னைக்கு உட்கார வைக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் கும்பலுக்கும் இந்த இருக்கக்கூடிய பாசிச bjpக்கும் ஒரு ஹைபிரிட் மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு ரகமா இன்னைக்கு வந்து ஒட்டிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட நலம் ஒன்றுதான், அதிகாரத்தை ஒன்று குவிக்கிறது, சந்தையை ஒன்று குவிக்கிறது. அப்போ இவனோட நலம் இந்து ராஷ்டிரம், அவனோட நலன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சந்தை. இந்த புள்ளிகள் வந்து இவங்க வந்து இணையிறாங்க. அப்போ இந்த இணைஞ்சோட விளைவு உழைக்கும் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் உருவாகுது. கிட்டத்தட்ட தொழிலாளி வர்க்கத்தை எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த எட்டு மணி நேரம் வேலைன்றது வந்து குடும்பத்துக்கு ரெடியா இருக்கிறான் சட்ட திருத்தன்ற பேர்ல. இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி என்ன சொல்றான், எட்டு மணி நேரம் வேலைன்றதெல்லாம் வந்து இதெல்லாம் நாட்டை முன்னேற்றாது, பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலையா மாற்றணும்னு சொல்லிட்டு தைரியமா அறிவிக்கிறாங்க. அப்ப தொழிலாளி வர்க்கம் இன்னைக்கு tamilnadu ல இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்பு குரல் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. பல்வேறு கண்டனங்கள் அவனுக்கு முன்னாடி வந்து குவியுது. அப்ப வெறுமனே இது வந்து பார்த்தீங்கன்னா அவன் அமுல்படுத்தினான்னா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்லை, தொழிலாளி வர்க்கம் போராடிப்பட்ட பல உரிமைகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு இருக்க சட்ட திருத்தங்கள் மூலமா ரெடியா தயாரா வச்சுட்டு இருக்கிறான். அப்ப சில மாநிலங்கள்ல வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ணவும் ஆரம்பிச்சான். இப்ப தொழிலாளி வர்க்கம் தாண்டி விவசாய வர்க்கத்துக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா மாணவர் வர்க்கத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் சமுதாயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஒரு விஷயங்களை வந்து அடக்குமுறையை செலுத்திட்டு இருக்கான்னு பார்க்கிறோம். அப்ப இதுக்கு எதிராக நாம் போராட வேண்டாமா? அப்போ இதுக்கு எதிராக ஒரு போராடக்கூடிய மாநிலங்களை இன்னைக்கு வந்து அடக்கி ஒடுக்கிற வேலையை செய்யலாம். அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவா இருக்குதுன்னா, மத்திய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச bjp அரசு என்ன செய்யுதுன்னா ஒரு அதிகாரத்தை ஒன்று குவிக்கிற வேலையை செய்யறான். இது யார் நலனுக்காக செய்யறான்? கார்பரேட் நலனுக்காக தான் முழுக்க முழுக்க செய்யறாங்க. அவரோட இந்து ராஷ்டிர கனவுக்காக தான் செய்யறாங்க. அப்போ இது இதுக்கு எதிராக இன்னைக்கு போராடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்களாக தான் இருக்கும். அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்க நிலவக்கூடிய சூழல். இந்த சூழலுக்கு கம்யூனிஸ்டுகள் கண்டிப்பா ஒரு தீர்வு சொல்லணும். அப்போ இன்னைக்கு நிலவுற இந்த அரசியல் பிரச்சனைக்கு நாம் கண்டிப்பா தீர்வு சொல்லி தான் நகர முடியும்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த ஒன்று குவிப்புக்கு எதிராக இந்த தொழிலாளி வர்க்கமும் இது புரிஞ்சுக்கிட்டு போராடணும்னு சொல்றோம். அதனாலதான் இந்த மே ஒண்ணுல இந்த ஒன்றிய அதிகார குவிப்பை தடுத்து மாநில தன்னாட்சிக்கு போராடுன்னு சொல்றோம். அப்ப என்னடா அது மாநில தன்னாட்சிலாம் சொல்றீங்களே, நீங்க என்ன வந்து முன்னாடி வச்ச ப மாநில சுயாட்சி மாதிரி அந்த கோரிக்கையும் நீங்க வைக்கிற மாநில தன்னாட்சி ஒன்றா அப்படின்னு உங்ககிட்ட ஒரு சந்தேகம் எழலாம். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரனை முன் வச்சுட்டு அந்த மாகாணங்கள், அந்த மாகாணங்களுக்கான கோரிக்கைன்றது வந்து வந்து முன் வச்சாங்க. மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு குறைஞ்சபட்ச அதிகாரம் இருந்தது. அது பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பொதுப்பட்டின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சில விஷயங்களை வந்து பிரித்து எடுத்துகிட்டு போனாங்க. இன்னைக்கு அந்த நீட்சின்றது வந்து இன்னும் அதிகமாகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்போ மாநில உரிமைகள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேரளவில் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போது குறைஞ்சபட்சம் நமக்கான உரிமையை, நமக்கான இது நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றங்களில் அவனுக்கான சட்டங்களை ஏற்றத்துக்கு கூட இன்னைக்கு உரிமை இல்லாமல் இருக்கு. அப்போ நாளைக்கு இதே அரசாங்கம் இந்த அதிகார கூட்டு பயன்படுத்தி என்ன செய்வான்? புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்பை வந்து திணிக்க ஆரம்பிப்பான், விவசாய சட்டங்களை திணிக்க ஆரம்பிப்பான், புதிய கல்விக் கொள்கையை திணிக்க ஆரம்பிப்பான். இப்படி பல்வேறு சட்டங்களை வந்து அவன் நினைக்கிறத வந்து திணிக்க ஆரம்பிப்பான். அப்போ இதுக்கு எதிரான போராட்டங்கள் நம்ம கட்டி அமைக்க கூடாதா? அப்போ இதுக்கான தீர்வு தான் என்னவா இருக்குது? நாங்கள் ஜனநாயக கூட்டரசு நிறுவ வேண்டும் அப்படின்னு நாங்கள் சொன்னாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக கூட்டரசு நிறுவனத்துக்கு ஒரு முந்தைய ஒரு படியாக இன்னைக்கு என்ன இருக்குன்னா, ஒரு தன்னாட்சி உரிமையை நம்ம ஒரு பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்கு. அப்போ உண்மையான ஒரு மாநில தன்னாட்சியை வந்து இங்கே கட்டி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது என்ன மாநில உண்மையான தன்னாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு தனிய அரசியல் அமைப்பு இங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்னைக்கு india முழுக்க இருக்குது இல்லையா, அதில் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தனி அரசியல் அமைப்பு இருக்கணும். ரெண்டாவது தனி நீதித்துறை இருக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்னு ஒன்று வச்சுட்டு இருக்கிறான், இங்கே வந்து ஹை கோர்ட்னு வச்சுக்கிறான். இப்படி இல்லாமல் அந்த மாநிலத்துக்கான ஒரு தனி கோர்ட்டுன்றது இருக்கணும். எல்லா பதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் முறையிலே இருக்கணும். அது வந்து மாநில அவையாகட்டும் மக்களவையாகட்டும் எல்லாமே தேர்தல் முறையிலே இருக்குன்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததா அப்போ ஒன்றியத்துக்கு என்ன மாதிரியான பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற இராணுவத்துக்கும் நாணயம் அச்சிடுறதுக்கும் வெளியுறவு கொள்கைக்கும் உள்நாட்டு தொடர்பு தவிர மீதி எல்லா அதிகாரங்களும் மாநிலங்களுக்கு வரணும்னு சொல்கிறோம். உங்களுக்கு எல்லாம் சிரிப்பு வரலாம், இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து எங்கேயாவது இருக்குதா அப்படின்லாம் வரும். தோழர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்காவில் பல்வேறு மாகாணங்கள் இருக்கு. மாகாணங்களை ஒன்றிணைக்கக்கூடிய இந்த யுனைடெட் ஒன்றியம், சரிங்களா, அமெரிக்காவோட ஒன்றியத்துக்கும் இந்த அந்த அரசியல் சூழ்நிலையை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக தன்மை கொண்ட ஒரு விஷயத்தை தான் நாம் இங்கே கேட்குறோம். அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாகாணங்களில் என்ன மாதிரியான அரசியல் பொருளாதார சூழல் நிலவுது, அதுலேருந்து தான் நாம் இங்கேருந்து நான் எடுத்து கற்றுன்னு சொல்கிறோம். அப்போ அமெரிக்காவில் கொள்ளையடிக்கிற மாதிரி அந்த விஷயங்கள் அல்ல. அப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த மாகாண அந்த தன்னாட்சியை நாம உண்மையான தன்னாட்சியாக இங்கே வந்து கட்டி அமைக்கணும்னு சொல்கிறோம். அப்போ இதன் மூலமாக தான் நாம் குறைஞ்சபட்ச ஒரு ஒரு ஜனநாயக தன்மை கொண்ட கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும்னு சொல்கிறோம். அந்த தருணத்தில் தான் இன்னைக்கு நாம் இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர் வர்க்கம் தலைமையில எல்லா வர்க்கங்களும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டணியோடு ஒரு ஐக்கிய முன்னணி, மக்கள் முன்னணியை கட்டி அமைத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற வகையில தான் இந்த மே நாளில் சூழ சூளுரைக்க உங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். வருகின்ற மே ஒன்று அன்று நடைபெற இருக்கக்கூடிய இந்த மே தின பேரணி ஆர்ப்பாட்டத்தில் உங்களை அனைவரையும் கலந்து கொள்ள வேண்டும் என மீண்டும் ஒரு முறை அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.